வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது MM கோட் ஃபார்ம். இன்று நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஆடுகளுக்கு சுடுதண்ணி வைத்தால் நல்லதான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுடுதண்ணி வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள், அப்புறம் என்னென்ன தீமைகள்ன்றதை பற்றி ஒரு முழு காணொலியாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் தான் நம்ம சொல்ல போகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். நம்ம காட்டில் வேலி மசாலா அதே மாதிரி கோயஃபிஸ்ட் விதைச்சி விட்டோம். ரொம்பவும் நன்றாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. விரைவில் இன்னும் ஒரு மாதத்தில் நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாப்புல இருக்கும். நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம அகத்தி கோஎஃபிஸ்ட் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. இது 5 வருடம் வரையும் நல்லா வளர்ந்து வரும். இதனுடைய புரதச்சத்து அளவுன்னு பார்த்துட்டிங்கன்னா 20-22% வரை இருக்கும் இந்த வேலி மசால் கோஎஃபிஸ்ட் ட்ரெயினுக்கு. அதாவது அகத்தி இந்த மாதிரி சவுண்டலுக்கு வந்து 35% வரையும் புரதச்சத்து அளவு இருக்குது. நம்ம டாபிக் நேரம் வந்துடுவோம். இந்த ஆடு வளர்ப்பில் இந்த குறிப்பிட்ட காலம் ஒரு 2 மாதம் இல்லாட்டி 3 மாதம் வரையும் நம்ம வந்து சுடுதண்ணி வைக்கிறோம். இப்போ இருக்க காலகட்டங்கள் எப்படின்னா, பனிக்கள் அதிகமான அளவில் பனி விழுகுது, அப்புறம் மழை பெய்யுது. இது நம்ம பொதுவாகவே எப்படின்னா, மனிதர்கள் வந்து தண்ணியை தொட்டாலே அது வந்து ரொம்பவும் சில்லுன்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் அதனால் சளி பிடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா அந்த மாதிரிலாம் ஃபார்ம் ஆகி வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தண்ணியில் கொசு முட்டைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டு அதில் நம்ம ஆடுகளுக்கு வந்து தெரியாதனமாக அதுக்கு கொடுக்குறாப்புலே இருக்கும். அதனால் நம்ம வந்து கொடுக்குற தண்ணீரை வந்து சூடு பண்ணி கொடுங்க. இதை வந்து இன்னும் ஒரு மாதம் வரையும் தான். இப்போ எல்லா பருவ காலத்துலேயும் உங்களுக்கு சொல்லணும்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலத்தில் மட்டும்தான் நம்ம சுடு தண்ணி கொடுக்கணும். ஏன்னா இந்த டைமில் மட்டும்தான் ரொம்பவும் குளிராக இருக்கும். அதுவும் இல்லாமல் குடித்தோம்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் ஆடுகளுக்கு. அதனால் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே குடிக்கும். ஒரு சில ஆடுகள் வந்து குடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தயக்கம் ஏற்படும். அது போக போக அப்படியே சரியாயிரும். இதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது உங்களுக்கு நல்லா தெரியும். தார்ப்பாய் சுற்றி கட்டுங்க. ஏன்னா மழைக்காலங்களில் இந்த பனிக்காற்று அதிகமான அளவில் ஆடுகளை அப்புறம் கோழிகளை தாக்குச்சுன்னா ஆடுகள் வந்து சளி பிடிச்சி அதிகமான அளவில் இறக்குறதுக்கு நேரிடும். அதனால் நம்ம அந்த தவறுகளை திருத்திக்கிட்டாலே போதும், நம்ம ஆடுகள் கோழிகளை காப்பாற்றிடலாம். குறிப்பாக இந்த கோழிகளுக்கு தான் அதிகமான அளவில் சளி பிடிக்கும் இந்த மழைக்காலங்களில். அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம் எப்படின்னா, டெட்ராசைக்ளின் பவுடரை வந்து அதனுடைய தண்ணீர் குடிக்கிற இதில் வந்து நீங்கள் கலந்து வைங்க. ரொம்பவும் அதிகமான அளவில் இல்லாமல் ஓரளவு. நான் அதை பற்றி ஒரு முழு விளக்கமே சொல்கிறேன். இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை முழுமையாக சொல்லி முடிச்சிடலான்றதுக்காண்டி தான் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா. ஏன்னா எதிர்ப்பு சக்தின்னு அதிக ஆடுகளுக்காக இருக்கட்டும் இல்லை கோழிகளுக்கும் சரி, எதிர்ப்பு சக்தி அதிகமான அளவில் இருக்கும். நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வந்தக்கப்புறம் தடுத்தோம்னா அது வந்து எப்படி சொல்லணும்னா ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 வேளைன்ற மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு 2 நாள் இல்லாட்டி 3 நாள் வரையும் ஆடுகளை காப்பாற்றுற மாதிரி ஆயிரும். இப்போ சளின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு ஆட்டிலேருந்து இன்னொரு ஆட்டுக்கு பரவும், அதுலேருந்து மற்ற ஆடுகளுக்கு பரவிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் சளி தொல்லை தான் பெரிய இதாக இருக்கும் இந்த ஆடு வளர்ப்பில். இன்னொரு முக்கியமான விஷயம் எப்படின்னா, இந்த டைமில் ஆடுகளுக்கு வந்து முடிய நீங்கள் வந்து வெட்டி விட்டுறாங்க. அப்படி முடியை வெட்டி விட்டிங்கன்னா ஆடுகள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வரும் காலங்கள் வந்து இன்னும் ஒரு மாதம் வரையும் பனிக்காலங்கள் அதிகமான அளவில் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து முடி வெட்டுறதை ரொம்பவும் தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த முடி வந்து குளிரை தாங்கி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் எப்படி சொல்கிறதுனா கொசுக்கடிகள்லேருந்து காப்பாற்றி கொடுக்கும். அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்க, ரொம்பவும் நல்லது. நிறைய பேர் நினைக்கலாம் கொசுக்கடினால் ஆடுகளுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படுன்ற மாதிரி. கொசு வந்து ஆட்டினுடைய ரத்தத்தை வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி குடிக்க குடிக்க ஆடுனுடைய உடல் எடை வந்து மெலிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது மாடுக்கும் பொருந்தும். ஏன்னா மாடுகள் வந்து அதிகமான அளவில் பால் கறவை திறன் இருக்குன்னா அந்த மாடுகளுடைய பால் கறவை திறனை ரொம்பவும் கம்மியாக்கிறோம். அதனால் கொசுக்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக அந்த நம்ம கொட்டகை சுற்று பகுதியில் வந்து தண்ணி தேங்காத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டாலே ரொம்பவும் நல்லது. அதற்கு மேலேயும் வந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நேற்று வீடியோலேயே சொன்னோம், இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன். நம்ம இயற்கை முறையில் வேப்ப இலைகளை வந்து காஞ்ச வச்சு அப்படியே ஒரு சாக்கில் அள்ளி வச்சுக்கிட்டோம்னா போதும். அதை அப்படியே நம்ம எரிச்சோம்னாலே போதும். அதை வந்து எப்படி சொல்கிறதுனா அந்த கசப்புத்தன்மைக்கு கொசுக்கள் வந்து வர்றது ரொம்பவும் தவிர்க்கப்படும். அதுவும் இல்லாமல் ஈக்கள் கூட வராது. நம்ம அனுபவத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம், ரொம்பவும் நல்லதாக இருக்குது. ஏன்னா இந்த கொசுக்கள் தான் பெரிய விதமான நோய்களையும் தாக்கிட்டு போகுது. இந்த கொசு வந்து சும்மாவே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு இடமா மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி மாறிக்கிட்டே இருக்கும்போது அதனுடைய ஸ்ட்ரெஸ், அதாவது அழுத்தத்தினால ஆடுகள் வந்து உடல் எடை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு கொசு வந்து இங்கிட்டு கடிக்கும், இன்னொரு கொசு வந்து அந்த பக்கம் கடிக்கும். வலது இடதுன்னு ஆடுகள் வந்து திரும்பிக்கிட்டே அப்படியே மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதனுடைய நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் அதுக்கு நம்ம வந்து தொந்தரவு ரொம்ப அளவுக்கு அதிகமாக தர்றதுனால உடல் எடை குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ரத்தத்தை முழுமையாக இந்த கொசுக்கள் வந்து குடிச்சிரும். அதனால் நீங்கள் பார்த்து இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. அப்படி எப்படி சொல்கிறதுனா இந்த இலைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்காது இந்த டைமில். ஏன்னா நம்ம முன்கூட்டியே பிளான் பண்ணி எல்லாமே செஞ்சு வைக்கணும். அப்படி செய்யாதவங்க நீங்கள் கொசு பற்றியே கொளுத்தி வைக்கலாம். கொளுத்தி வைக்கும்போது பார்த்து வைங்க, எதுவும் கூரைக்கு பக்கத்தில் எதுவும் வச்சிடாதீங்க. அதே மாதிரி அடர் தீவனம் நல்லா போட்டு வளங்க. இந்த மழை காலத்தில் ஆடுகளுடைய உடல் எடை வந்து ரொம்பவும் கம்மியான அளவில் தான் ஏறும். ஏன்னா இருக்க பிஹெச் லெவல் அப்புறம் அதனுடைய உடல் கட்டுப்பாட்டு, அது எப்படி சொல்கிறதுனா ஆடுகள் வந்து அடர் தீவனம் சாப்பிடும்போது அதனுடைய உடல் பருமன் இப்போ வந்து தற்போது வந்து கூட்டுறது ரொம்பவும் கம்மியாயிரும். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இப்போதைக்கு ஆடை வந்து காப்பாற்றுற அளவுக்கு தான் பார்க்கும். இந்த குளிர்லேருந்து ஆடுகளை வந்து தப்பிக்கிறதுக்காண்டி அந்த அடர் தீவனத்தை வந்து லைட்டாக எடுத்து எப்படி செய்யணும்னா, ஆடுகள் வந்து ரொம்பவும் ஒரு இது மாதிரி தான். நம்ம இந்த டைமில் நம்ம வந்து கோதுமைகள் வந்து அதிகமான அளவில் கொடுக்கலாம். ஏன்னா கோதுமை வந்து ஒரு ஹீட்டான பொருள். அதனால் நம்ம வந்து கோதுமையை வந்து இந்த டைமில் நல்லா கொடுக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்களில் கோதுமை வந்து நல்லா கிடைக்கும், ஒரு சில இடங்களில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து கோதுமை மாவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் விலைகள் அதிகமான அளவில் சொல்லுவாங்க. அதனால் கோதுமை தொளி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வாங்கி போடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த சூட்டுக்கு எப்படின்னா இந்த குளிருக்கு வந்து இதமான விஷயமா வரும். அதனால் நம்ம கோதுமையில் மறக்காமல் கொடுக்கலாம். அதே இது ஜனவரிக்கு அப்புறம் நம்ம கோதுமையை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அப்போ வந்து ஹீட்டு, அதனால் நம்ம கொடுத்தோம்னா ஆடுகள் வந்து நம்ம உஷ்ணத்தை கிளப்பி விட்ட மாதிரி இருக்கும். இப்போ வந்து அம்மைக்கு வழிவகுத்த மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த காலம் பார்த்து அதுக்கு அடர் தீவனத்தை கொடுங்க, அதில் மாற்றி மாற்றி கொடுங்க, அது ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் நம்ம பாசி பயிர் தூசி கொடுக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.